நளன் உணவகம் மற்றும் ஞானோதய கல்வி அறக்கட்டளை நடத்தும் 15ஆம் ஆண்டு உயிர்காக்கும் உணவு திருவிழா. நடைபெறும் நாட்கள் டிசம்பர் 29, 30, 31, 2024 மற்றும் ஜனவரி 1, 2025. நேரம் மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை. இடம் ஹார்வி குமாரசுவாமி திருமண மண்டபம், யுனிவர்சல் தியேட்டர் அருகில், திருப்பூர். சிறப்புகள்: 200க்கும் மேற்பட்ட உணவு வகைகளின் சங்கமம். உடல் நலத்துடன் கூடிய நீடித்த ஆயுளுக்கு சுத்தம், சுவை, ஆரோக்கியம் நிறைந்த பாரம்பரிய உணவுகள், சிறுதானிய உணவுகள், அறுசுவையுடன் கூடிய மூலிகை உணவுகள், புளி, மிளகாய், மசாலா பொருட்கள், செயற்கை நிறமூட்டிகள், செயற்கை சுவையூட்டிகள், மைதா இவை தவிர்த்த 100% சுத்த சித்த சைவ உணவுகளின் திருவிழா. உணவின் உன்னதத்தை உணர உணவியல் கண்காட்சி, 120க்கும் மேற்பட்ட மூலிகை செடிகளின் கண்காட்சி, 200க்கும் மேற்பட்ட எளிதில் ஜீரணமாகும் தெய்வீக உணவு வகைகளின் சங்கமம். உயிர்காக்கும் உணவை உண்டு மகிழ்வோம், உலகிற்கு உரைப்போம். அனுமதி இலவசம். அனைவரும் வாரீர்.